காவலர்களுக்கு சுகம் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம். திருவொற்றியூர், வண்ணாரப்பேட்டை, புது வண்ணாரப்பேட்டை, ராயபுரம் உள்ளிட்ட போக்குவரத்து காவல் நிலையங்களில் பணியாற்றும் காவலர்கள், காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்டோருக்கான இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் சுகம் மருத்துவமனை சார்பில் சிறப்பாக நடத்தப்பட்டது. திருவொற்றியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் இந்த மருத்துவ முகாம் நடத்தப்பெற்றது. போக்குவரத்து பணியில் ஈடுபட்டுள்ள காவலர்களின் உடல் நலம் மற்றும் மன அழுத்தத்தை கருத்தில் கொண்டு இந்த சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முகாமில் மேற்கண்ட காவல் நிலையங்களை சேர்ந்த திரளான காவலர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் உடல் ஆரோக்கியம் குறித்து முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். மேலும் முகாமிற்கு வந்திருந்த அனைத்து காவலர்களுக்கும் சுகம் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் இலவசமான மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டன.